India is amazing. Every time we went over the Himalayas, and I'll tell you, Butch got some incredible pictures of the Himalayas. So just amazing. Um, I think when you come from the east going into like Gujarat and Mumbai, the fishing fleet that's off the coast there gives you a little bit of a beacon that here we come. And then all throughout India, I think the impression I had was it was just like this network of lights.
விண்வெளியில் இருந்து இந்தியாவின் தோற்றம் எப்படி இருக்கும்? சுனிதா வில்லியம்ஸ் பதில். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இந்தியாவை பார்த்த அனுபவத்தை சுனிதா வில்லியம்ஸ் பகிர்ந்துள்ளார். இமயமலை, mumbai, gujarath கடற்கரைகளின் அழகை அவர் வியந்து பார்த்துள்ளார். இந்தியா விளக்குகளின் வலைப்பின்னல் போல் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
India is amazing. Every time we went over the Himalayas, and I'll tell you, Butch got some incredible pictures of the Himalayas. So just amazing. Um, I think when you come from the east going into like Gujarat and Mumbai, the fishing fleet that's off the coast there gives you a little bit of a beacon that here we come. And then all throughout India, I think the impression I had was it was just like this network of lights.
இந்திய வம்சாவளி அமெரிக்கரான சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் I S S ஒன்பது காலம் தங்கியிருந்தபோது விண்வெளியில் இருந்து இந்தியாவை பார்த்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இமயமலையை பற்றியும் mumbai மற்றும் gujarath கடற்கரைகளையும் பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு சேர்த்து செவ்வாயன்று ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய சுனிதா வில்லியம்ஸ், இந்தியா அற்புதமானது. நாங்கள் இமயமலையை கடந்து செல்லும் ஒவ்வொரு முறையும் புட்ச் இமயமலையை புகைப்படம் எடுப்பார். அது மிகவும் அற்புதமானது என்றும் அவர் சொல்ல வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அதோடு சேர்த்து நீங்கள் கிழக்கிலிருந்து gujarath, mumbai நோக்கி பயணிக்கும் போது கடற்கரையிலிருந்து மீன்பிடி படகுகளை காணலாம். அவை ஒரு கலங்கரை விளக்கம் போல செயல்பட்டு இதோ நாங்கள் விரும்புகிறோம் என்று தெரிவிக்கின்றன எனவும் சுனிதா வில்லியம்ஸ் கூறியுள்ளார். விண்வெளியில் இருந்து பார்க்கும்பொழுது இந்தியா விளக்குகளுடைய வலைப்பின்னல் போல இருப்பதாகவும் வர்ணித்த சுனிதா வில்லியம்ஸ், நாடு முழுவதும் விளக்குகளின் வலையமைப்பு போல் தெரிகிறது. பெரிய நகரங்கள் சிறிய நகரங்களுடன் இணைக்கின்றன. அவை இரவிலும் பகலிலும் நம்ப முடியாத காட்சிகளை உருவாக்குகின்றன. அதிலும் இமயமலையின் அழகு தனித்து நிற்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். gujarath தில் உள்ள ஜீலாசன் கிராமத்தை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் தனது சொந்த ஊரை பார்க்க செல்ல இருப்பதாகவும் அவர் கூறினார். நான் என் தந்தையின் சொந்த ஊருக்கு திரும்பி சென்று அங்கிருக்கும் மக்களை பார்ப்பேன் என்றும் நம்புகிறேன். நிச்சயமாக செல்வேன் என்றும் நினைக்கிறேன் எனவும் அவர் நம்பிக்கையும் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் எட்டு நாள் பயணமாக போயிங் ஸ்டார்லைனர் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றார் சுனிதா வில்லியம்ஸ். விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக அவர் பூமிக்கு திரும்புவது தாமதமானது. இதனால் இருநூத்தி எண்பது நாட்களுக்கு மேல் விண்வெளியில் கழித்துவிட்டு கடந்த மார்ச் மாதம் space எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் அவர் பூமிக்கும் திரும்பி வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.